அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது Tamil Islamic Stories சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இஸ்லாத்தில் பல விஷயங்களுக்கு பின்னால் ஆழமான காரணங்கள் உள்ளன. சில சமயங்களில் நாம் புரிந்து கொள்ள தயங்கும் சில விதிமுறைகள் கூட இருக்கலாம். கல்லறைகளுக்கு செல்லும் போது நம் மனம் ஒரு கணம் அமைதி கொள்கிறது, அதே சமயம் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்கிறது. ஆனால் இஸ்லாத்தில் பெண்கள் கல்லறைகளுக்கு செல்லலாமா? இது பலருக்கும் எழும் ஒரு கேள்வி. ஏன் சிலர் செல்கிறார்கள், ஏன் சிலர் செல்லக்கூடாது என்கிறார்கள்? இந்த விவகாரத்தில் islam என்ன சொல்கிறது? இன்று இந்த கேள்விக்கான சரியான பதிலையும் அதற்கான இஸ்லாமிய ஆதாரங்களையும் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற இஸ்லாமிய தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் நமது வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அதன் லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த தலைப்பை பற்றி பேசும்போது முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்விக்கு இஸ்லாமிய அறிஞர்களிடையே இரண்டு வகையான கருத்துக்கள் உள்ளன. ஒன்று, பெண்கள் கல்லறைகளுக்கு செல்வது முற்றிலும் கூடாது என்பது. மற்றொன்று, குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் அது அனுமதிக்கப்படுகிறது என்பது. இரண்டு கருத்துக்களுக்கும் பின்னால் வலுவான ஆதாரங்கள் உள்ளன. முதலாவதாக, பெண்கள் கல்லறைக்கு செல்வது கூடாது என்று கூறும் அறிஞர்களின் கருத்தை பார்ப்போம். இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் உள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் கல்லறைகளுக்கு அடிக்கடி செல்பவர்களான பெண்களை சபித்தான். ஆதாரம் திர்மிதி ஹதீஸ் எண் 1056. இந்த ஹதீஸின்படி பெண்கள் கல்லறைகளுக்கு செல்வது கூடாது என்று சில அறிஞர்கள் கூறுகின்றனர். இதற்கு அவர்கள் சில முக்கிய காரணங்களையும் விளக்குகிறார்கள். உணர்ச்சி பூர்வமான கட்டுப்பாடு. பெண்கள் இயல்பாகவே மென்மையான மனதுடையவர்கள். கல்லறைகள் மரணம் மற்றும் பிரிவின் சோகமான நினைவூட்டல்கள். இது அவர்களின் உணர்ச்சிகளை தூண்டி அவர்கள் சத்தமாக அழுது ஒப்பாரி வைக்கும் நிலைக்கு தள்ளலாம். இஸ்லாத்தில் சத்தமிட்டு அழுதல் மற்றும் துன்பத்தை கட்டுக்கடங்காமல் வெளிப்படுத்துதல் ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளன. பழங்கால நடைமுறைகள். islam வருவதற்கு முன்பு பெண்கள் கல்லறைகளுக்கு சென்று அங்கே முறையற்ற சடங்குகள் மற்றும் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். islam அதை தடுக்கவே இந்த விதியை கொண்டு வந்தது என்றும் கூறப்படுகிறது. பெண்கள் கல்லறைக்கு செல்லலாம் என்று கூறும் பெரும்பான்மையான அறிஞர்களின் கருத்து. இதற்கு அவர்கள் மிக முக்கியமான ஹதீஸ்களை ஆதாரமாக காட்டுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது சகோதரர் அப்துர் ரஹ்மானின் கல்லறையை சென்றுவிட்டு திரும்பிய போது ஒருவர் அவரிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லறைகளுக்கு செல்ல தடை விதிக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம், ஆரம்பத்தில் அவர் தடை விதித்தார், பின்னர் கல்லறைகளுக்கு செல்லும்படி கட்டளையிட்டார் என்று கூறினார். ஆதாரம் அல் ஹாகிம் அல் பைஹகி. இது ஆரம்பத்தில் இருந்த தடை பின்னர் நீக்கப்பட்டு விட்டதை விளக்குகிறது. மேலும் ஒரு முக்கியமான ஹதீஸ், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ். ஒரு பெண் தனது குழந்தைக்காக கல்லறை அருகில் அழுது கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை கடந்து சென்றார்.
அப்போது அவர், அல்லாஹ்விடம் பயந்து பொறுமையுடன் இரு என்று கூறினார். ஆதாரம்: புகாரி ஹதீஸ் எண் 1283, முஸ்லிம் ஹதீஸ் எண் 926. இந்த ஹதீஸில் அந்த பெண் அங்கு அழுது கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை அங்கிருந்து செல்லும்படி கூறவில்லை. மாறாக பொறுமையை கடைபிடிக்கும்படி அறிவுரை மட்டுமே வழங்கினார்கள். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் பெண்கள் கல்லறைகளுக்குச் செல்வது அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. நோக்கம்: கல்லறைக்குச் செல்லும் நோக்கம் இறந்தவர்களுக்காக துஆ செய்வது, பிரார்த்தனை செய்வது மற்றும் மரணத்தின் மூலம் மறுமையை பற்றி சிந்திப்பது மட்டுமேயாக இருக்க வேண்டும். மரியாதை: சத்தமிட்டு அழுதல், ஒப்பாரி வைத்தல் அல்லது எந்தவித இஸ்லாமிய நெறிமுறைக்கும் முரணான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. மறுமையின் நினைவு: கப்ருக்கு, கல்லறைக்கு செல்வது என்பது மரணத்தை நினைவூட்டி மறுமைக்கான தயாரிப்புக்கு நம்மை தூண்ட வேண்டும். islam எந்த ஒரு செயலையும் அதற்கான காரணம் மற்றும் ஞானத்துடன் தான் அனுமதிக்கிறது அல்லது தடுக்கிறது. இந்த தலைப்பை பற்றி உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள கமெண்டில் கேளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும். மேலும் பல இஸ்லாமிய கதைகள் மற்றும் தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.